லவ் you டா, மிஸ் you. எதுக்குடா பொட்டியெல்லாம் எடுத்த? உன்னை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது? ஐயோ, ஆமாடா. ஆனா அவன் கம்மியா தானே கொடுத்தீங்க. 50 லட்சம் வர வேண்டியது.
96ஆம் நாள் மாலை 6:30.
ஓட்டெல்லாம் வீணா போச்சு மம்மி. ஓ கடவுளே, நம்ம போட்ட ஓட்டெல்லாம் வீணா போச்சு. எனக்கு டிப்ரெஷனா இருக்குது, டென்ஷனா இருக்கு. வீட்டுல ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு.
பிக் பாஸ் தற்போது 9வது சீசனை பிரம்மாண்டமாக நடத்தி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் சமீபத்தில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குகள் நடந்து முடிந்த இந்த சீசனில் 6 போட்டியாளர்களை கொண்ட இறுதிக்கட்டத்தை நோக்கி நகர்ந்த இந்த சீசனின் வெற்றியாளர் கானா வினோத் என பலரும் எதிர்பார்த்த நிலையில், ஆனால் 18 லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றது பிக் பாஸ் ரசிகர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக பலரும் அழுகையும் கண்ணீருமாக வீடியோக்களை வெளியிட்டு கானா வினோத் அவர்களுக்கு ஆதரவுகளையும் அன்புகளையும் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்ஸ்டாகிராமில் பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோ பரவலாக சுற்றி வருகிறது. மேலும் அதில் அவர் ஏன் கானா வினோத் பெட்டியை எடுத்த என கண்ணீருடன் பேசுவதும், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்திருந்தால் 50 லட்சத்துடன் டைட்டில் அடிச்சிட்டு வின்னரா வெளியே போயிருக்கலாம் என பேசியுள்ளார். மேலும் கானா வினோத் வெளியேறியது எனக்கு மிகுந்த மனவேதனை அளிப்பதாகவும் கண்ணீருடன் கானா வினோத் அவர்களுக்கு ஆதரவையும் அன்பையும் கொடுத்துள்ளார். அதேபோல் பிக் பாஸ் ரசிகர்கள் பலரும் சீசன் 3யில் கவின் எப்படியோ அதேபோல் இந்த சீசனில் கானா வினோத் என கமெண்ட்ஸ்களை பதிவிட்டு வருகிறார்கள்.